அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் இன்று காமராசர் பற்றி உரையாற்ற வருகிறார் திருவாரூர் திருவிக அரசு கலைக்கல்லூரி வேதியியல் துறை மாணவி மௌனிகா அவர்கள். தினம் ஒரு மாணவர் நிகழ்ச்சியில் நீங்களும் பங்கு பெற வேண்டுமா? என்னோடு தொடர்பில் வரவும். நாம் அனைவரும் தமிழால் இணையலாம். உங்களின் நான் முனைவர் செ. அஜிதா, இணை பேராசிரியர் மற்றும் துறைத் தலைவர், தமிழ்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் களையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடை ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரன நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் என்று பாவேந்தர் பாரதிதாசன் பொன் நடிகளை தொட்டு என் நடியை துவங்குகின்றேன். பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், ஏழை பங்காளர் காமராசர் அவரை பற்றி உங்கள் முன் சிறிது நேரம் பேச வந்துள்ளேன். தாய்நாட்டின் பணியை தம்மை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்ட ஒளிவிளக்கு காமராசர். நாடே அவரது திருக்கோயில், மக்களே அவரது தெய்வங்கள், மக்கள் தொண்டே அவரது குறிக்கோள், காங்கிரசே அவரது உயிர் மூச்சு, காந்தியடிகள் காட்டிய பாதையே அவரது வாழ்க்கை முறை. ஜூலை மாதம் 15ஆம் தேதி தமிழ்நாட்டில் விருதுநகரில் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மாளுக்கு மகனாக பிறந்தார் காமராசர். காமராசர் தனது ஆரம்பகால பள்ளி படிப்பை விருதுநகரில் சத்திரிய பாடசாலையில் படித்தார். 6ஆம் வகுப்பு படிக்கும் போது யாரும் எதிர்பாராத விதமாக அவரது தந்தை இறந்து போனார். தன் வறுமை நிலை காரணமாகவும் குடும்ப பொறுப்பை சுமக்க வேண்டிய காரணமாகவும் காமராசர் தனது மேற்படிப்பை தொடர முடியாமல் போனது. பள்ளி கல்வியை தொடர முடியாத காமராசர் தனது மாமா சொந்தமாக வைத்திருந்த துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்து பணிபுரிய தொடங்கினார். தன் சிறு வயதில் வறுமை காரணமாக கல்வி கற்க முடியாமல் போனதை எண்ணி எப்போதும் வருந்திய காமராசர் தனக்கு வந்த நிலை யாருக்கும் வரக்கூடாது என கருதி தமிழகத்தில் அனைத்து பகுதிகளையும் உள்ளடக்கிய மொத்தம் 17,000த்திற்கும் மேற்பட்ட பள்ளிகளை திறந்தார். அது மட்டும் இல்லாமல் அன்றைய காலத்தில் வறுமையின் காரணமாக சரியாக உணவு சாப்பிட முடியாமல் அவதிப்பட்ட பள்ளி குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டம் எனும் அற்புதமான திட்டத்தை தொடங்கி வைத்தார். ஆங்கிலேயர் காலத்தில் தமிழகத்தில் கல்வி கற்றோரின் எண்ணிக்கை 7% இருந்தது. காமராசர் பள்ளி கல்வித்துறையில் எடுத்த புரட்சிகரமான நடவடிக்கையால் கல்வி கற்றோரின் எண்ணிக்கை 37% உயர்ந்தது. இதன் காரணமாக காமராசர் கல்வி கண் திறந்த காமராசர் என சிறப்பு பட்டத்தோடு அனைவராலும் அழைக்கப்படுகிறார். இந்தியாவில் தொழில்துறை மிக சிறப்பாக இருந்தால் மட்டுமே நாடும் வளம் பெறும் என தொலைநோக்கு சிந்தனை கொண்ட காமராசர் பல தொழில்துறைகளை தமிழகத்திற்கு கொண்டு வந்தார். காமராசரின் புகழை பறைசாற்றும் மற்றொரு திட்டமாக அவரின் நீர் மேலாண்மை மற்றும் நீர்ப்பாசன திட்டங்கள் இருந்தன. அந்த வகையில் மேட்டூர் கால்வாய் திட்டம், பவானி அணை நீர்த்தேக்க திட்டம், காவிரி டெல்டா வடிகால் அபிவிருத்தி திட்டம், இது மட்டுமா, மணிமுத்தாறு, அமராவதி, வைகை, நெய்யாறு போன்ற பல அணைகளை கட்டி தமிழகத்தில் நதி நீரை நம்பி செய்யப்பட்ட வேளாண் தொழில் சிறக்க வழிவகை செய்தார். இதுவரை தமிழகத்தில் அதிகம் அணை கட்டிய தலைவர் என்கின்ற பெருமையும் அவருக்கு உண்டு. தன் வாழ்நாளில் மக்களுக்காக பல மகத்தான திட்டங்களை செயல்படுத்திய காமராசர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி தனது 72வது வயதில் மறைந்தார். மனிதருள் மாணிக்கமே, பெருந்தலைவா, என் காமராசரே, உன் போல் உயர்ந்தவர் இனியொருவர் பிறப்பாரோ? சட்டங்கள் கற்றதில்லை, பட்டங்கள் பெற்றதில்லை, திட்டங்கள் தீட்டி பல கோடி வித்திட்ட அறிவு பெட்டகமே என்று வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.